பக்காளி இந்த தர்பூசணி தலையை லோலாய் தாங்க முடியலப்பா. இந்த டாங்கி டாய்லி என்ன பண்ணுன்றத ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் பேசுவோம்.
யா அல்லாவே. அதுங்க நிக்குதுங்க, அது கொடுக்குறியா? ரெண்டு பேர் நிக்குதுங்க பாரு. பொறுமையா பொறுமையா இரு.
சரிண்ணா சரிண்ணா.
பண்றீங்க அசிங்கமா பண்ணாதீங்கம்மா.
குரான்ல ஒரு விஷயம் சொல்லியிருக்கு சார். இந்த கையேந்தி உங்ககிட்ட யாசகம் கேட்குறாங்க இல்லைங்களா, பிச்சை போடுங்கன்ட்டு, பசிக்குது, அவங்கள கடவுளாக நினச்சி அவங்களுக்கு உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் தானம் பண்ணுங்க, கடவுளாக நினச்சுன்னு குரானில் சொல்லியிருக்காங்க. இந்த நாயை என்ன செய்யலாம்? ஏண்டா பரதேசி நாயை அப்படின்னு கூப்பிட முடியுமா? என்னதான் இருந்தாலும் அவர் ஒரு பிரபல யூடியூபர். பட் இருந்தாலும் இந்த வேலையை பார்த்தவங்களுக்கு இந்த மரியாதை போதும். அதனால் நம்ம அதுலேருந்தே கண்டினியூ பண்ணுவோம். ஏண்டா பரதேசி நாயா, உன்கிட்ட யாராச்சும் கேட்டாங்களா என்ன? தமிழ்நாட்டில் அப்படியே எல்லாரும் தவிக்கிறாங்க சோறு இல்லாமல். மகராசா உங்கள் கையால் கொடுத்தாத்தே அவங்க வாயும் வயிறும் நிறையும். அதனால எப்படியாச்சும் நீங்கள் தான் பெரிய மனசு பண்ணி தான தர்மம் பண்ணணும். உன்கிட்ட வந்து கோரிக்கை கீரிக்கை வச்சாங்களா என்ன? மனசில் அப்படியே முத்து படத்தில் வர ரசினி நினப்பு அள்ளி விடுகிறாராமா. இந்த நாய் போனது கண்டென்ட் பண்ணுறதுக்காக போனது. உன் அவனுக்கு அவ்வளோதான் சார் மரியாதை. ஏன்னா அவன் பேசின வார்த்தைகள் அப்படி. இந்த இவன் கண்டென்ட் பண்ண போவாராம், இவரே அதை வீடியோ ரெக்கார்டும் பண்ணுவாராம், அதுக்கப்புறம் அவரே அதை வெளியிலையும் விடுவாராம். அதுக்கப்புறம் வெளியில் விட்டதுக்கும் அப்படி கண்டென்ட் பண்ணதுக்கும் அவரே மன்னிப்பும் கேட்பாராம். இதே வேலை மயிரா போச்சு இல்லை? இல்லை, அப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவனும் அதை ஒவ்வொரு முறையும் இவன் கவர்மெண்ட்டுக்கிட்டே மன்னிப்பை கேட்டு தவாளிச்சு ஓடினவன், நம்மக்கிட்டேலாம் என்னத்தை ஆக போகுது? ஒன்றும் பெருசாக இருக்காது. நெப்போலியன் வீட்டுக்கு போன மாதிரி அடுத்து வேறு யாருக்காவது வீட்டுக்கு போனான்னா மறுபடியும் நம்ம இங்கே நடந்ததை மறந்துடுவோம். இது வரைக்கும் அவன் எவ்வளோ முறை எல்லாத்தையும் பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டுருக்கான். அவன் பண்ணது இதுக்கு முன்னாடி அத்தனையும் இது அதாவது சட்டத்துக்கு இதுவானது. அதுலேருந்தே அவனை ஒன்றும் பண்ண முடியல, கவர்மெண்டாலேயே அவனை ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் இன்னைக்கு அந்த நாய் பண்ண வேலை இங்கே இல்லாதவங்களை வச்சு, அதாவது கையில் காசு இருக்குன்னா முத்தான் என்ன வேணாலும் பேசுவியா அப்படின்ற மாதிரி தானே இருக்குது. அவன் அப்படி தான் சார் பிஹேவ் பண்ணியிருக்கான். ஏன் உனக்கு கொடுக்கணும்னு தெரியுது இல்லை, கொடுக்கறதுக்கு தானே நீ போன. கொடுக்குறவன் முதல்ல கேமராவை எடுத்தது எப்படி? ஏன்னா அதை இவன் வந்து அதையும் காசாக்கணும். பணம் திமிரில் ஆடுறான்னு சொல்லிட்டு இருக்காங்க. பணம் திமிரில் ஆடல, பணம் வெறியில் ஆடுறான். இதெல்லாம் பண்ணாதான் அவனுக்கு நல்ல, அவன் ரொம்ப கான்சியஸாக பண்ணுறான் சார். அதை மன்னிப்பு எப்படி தெரியுமா அவன் கேட்குறான்?
ஐயா நானும் அந்த இடத்துல இருந்தா வந்திருக்கேன், அந்த சூழ்நிலையை எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கு தெரியலை. என்ன சூழ்நிலை? உன்னைய சுற்றி என்ன ஒரு ஐநூறு பேர் சூழ்ந்துக்கிட்டாங்களா? நான் காரை அப்படியே அலையக்க தூக்கிட்டு போனாங்களா என்ன உன்னைய? இல்லை உன் பொண்டாட்டியை தூக்கிட்டு போயிட்டாங்களா? கேட்போமா மாட்டோம். எனக்கு என் பொண்டாட்டி மேலே கை வைக்கிறான், உன் பொண்டாட்டியை கையை பிடிச்சி இழுத்துட்டு கற்பழிக்க கூட்டிகிட்டு போனாயா? சார் தப்பாக எடுத்துக்காதீங்க. அவங்க அந்த பார்சல் நீ காருக்குள்ளே உட்காந்துருக்க, உள்ளுக்குள்ளே எல்லாருக்கும் காமிச்சிக்கிட்டு வேற உட்காந்துருக்க, நான் ஃப்ரீயாக கொடுக்குறேன் ஃப்ரீயாக கொடுக்குறேன்ட்டு. வயிறு காஞ்சவன் என்ன பண்ணுவான்? வழி இல்லாதவன் இவரை என்னடா பண்ணுவான்? ஓடி வந்து புடுங்கத்தாண்டா செய்வான், ஓடி வந்து புடுங்கத்தான் செய்வான். உங்களுக்கெல்லாம் என்ன அசிங்கமாக பண்ணாதீங்க. என்ன அசிங்கமாக பண்ணாங்க? உன் ரோட்டை மறித்து ஒன்றுக்கு போனாங்களா? இல்லை உன் ரோட்டை மறித்து வெளிக்கு போனா என்ன பண்ணாங்க அசிங்கமாக உன்னைய? இல்லை வேறு எதுவும் பண்ணாங்களா? ஹராஸ்மெண்ட் எதுவும் பண்ணாங்களா? அவங்க வறுமையை நீ உன் வருமானத்துக்காக யூஸ் பண்ணிக்கிட்ட. சார் அவ்வளோ கோவம் உள்ளுக்குள்ளே வருது. பரம்பரை பணக்காரன் கூட இவ்வளவு கோவப்பட மாட்டாங்க சார். உண்மையில் பரம்பரை பணக்காரன் இருக்கிற அவங்க கூட எதுவும் பண்ண மாட்டான். இந்த பரதேசி நாயி கையில் காசு பணம் இருக்குது, நமக்கு கான்டாக்ட் இருக்குது, நம்மளை எவனையும் எதுவும் செய்ய முடியாது, என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்ற ஒரு நினப்பு உள்ளுக்குள்ள இருக்குல்ல. காசு இல்லாதவங்க தானே. இந்த அங்கே ரெண்டு நிற்கிது பாருண்டா, அதுன்னு ஆடா மாடா இல்லை வேறு ஏதாவது ஜந்தா, குழந்தைங்க தானே, அந்த ரெண்டு நிற்கிது பாரு, அங்கே கொண்டு போய் கொடு. இல்லை ஃபேமிலியோடு வேற நீ கிளம்பி போகிற, உன்னை எவன்டா கூட்டி போக சொன்னா? ஏன் நீ கொடுக்க வேண்டியது தானே? ஏ காரை விட்டு இறங்க கூட மாட்டாரா? ஏன்னா இவர் நவாப் பரம்பரை இல்லை. ஊருக்குள்ளே எவ்வளோ பேர் இருக்காங்கடா. ரம்ஜானுக்கு நீ ஒருத்தன் மட்டும்தான் கொடுத்த நினச்சிட்டு இருக்கியா என்ன? ஒவ்வொரு விசேஷத்தன்னைக்கும் பல பேர் பல பேருக்கு சாப்பாடை போட்டுக்கிட்டு சத்தம் போடாமல் போயிட்டு இருக்காங்க. இது இதுக்கு வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணணும். வழக்கம் போல் மார்க்கெட்டிங் இருக்கட்டும் எல்லாம் ஓகே, நீ அதை வேற விதமாக பண்ணிட்டு இருக்கலாம். உள்ளே வந்துட்டு புடுங்காத, தொடாத, செய்யாத, அவங்கள வந்து அப்படியே உள்ளுக்குள்ளே, அதான் நம்ம கொடுக்குறோன்ற அந்த திமிரு ஒன்று இருக்குல்ல, அந்த திமிரு அதுதான் அவனோட வெளிப்பாடு. அவ்வளோதான். அவனுக்கு இல்லாதவங்க நிறையட்டுன்னு நினச்சி கொடுத்து அந்த மனுஷங்க போகலை, என்கிட்ட இருக்கு. அதை அவன் உங்கள் வீட்டு வாசலுக்கு வந்தால் எல்லாரும் வந்து உங்கள் வீட்டை முற்றுகை போட்டாங்க. ம் நீ தானே காரை கிளப்பிக்கிட்டு போன, காரை கிளப்பிக்கிட்டு நீ போவ, எல்லாருக்கும் காமிச்சு காமிச்சு கடுப்பேற்றுவ, அவங்க வந்தால் அவங்களை கண்டபடி வைவ, அப்படித்தானே? அதை தான் சார் இந்த நாதேரி பண்ணிக்கிட்டு இருந்திருக்கு. நீ எல்லாம் எதுக்கு முதல்ல போகிற? உன்னைய கூப்பிட்டு இது பண்ணுறதுக்கு தான் ஆயிரம் பேர் இருக்காங்களே, போய் தொலைய வேண்டியது தானே. அதை விட்டு இப்படி இல்லாதவன்ட்ட போயிட்டு உன்னோட காமிச்சிட்டு இருப்பீங்களோ? இதை கேட்டோம்னா ஐயோ எனக்கு ஒன்றும் இர்ஃபான் மேலே தேவையில்லாமல் இது பாயிறாங்கங்க வேண்டியது. இர்ஃபான் மேலே இவங்களுக்கெல்லாம் வந்து பொறாமை. என்ன மயிர பொறாமை எங்களுக்கு? நான் தெரியாமல் தான் கேட்குறேன். இதுவரை வீடியோ போட்டுருக்கான். அவன் வீடியோவை எவனாச்சும் ஒருத்தன் இது வரைக்கும் செஞ்சு போட்டிருக்கானா? அவன் ஜெண்டர் அறிவிச்சான், தப்பு, பிடிச்சி உள்ளே போட முடியல. காரை ஏற்றி கொலை பண்ணாங்கன்னாங்க, ஆக்சிடெண்ட்டாகவே இருக்கட்டும், அன்னோன் ஆக்சிடெண்ட்டாகவே இருக்கட்டும், அன்எக்ஸ்பெக்டட் ஆக்சிடெண்ட்டாகவே இருக்கட்டும், அதையும் ஒன்றும் பண்ண முடியலை. முடிஞ்சால் ப்ரூவ் பண்ணுறான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இன்னும் எவ்வளவோ சட்டத்திட்டங்களை ஆள் மீறி இருக்கு, அவனை எதுவுமே பண்ண முடியல. இப்படி எதுவுமே, அதாவது இவ்வளோ பேர் இருக்க ஒரு ஆள், ஃபாலோ பண்ணுற ஒரு ஆள் என்ன வேணாலும் பண்ணலாம், அவனை எதுவும் பண்ண மாட்டாங்க, அவனை எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு தானே அந்த நினப்பில் தானே இவனுக்கு. இவங்க ரோட்டில் போகிறவங்களெல்லாம் பார்த்தா ஒன்றும் இல்லாமல் பிளாட்ஃபார்மில் படுத்து கிடக்கிறவங்களாம் பார்த்தா அவ்வளவு இந்த இருக்கு. கரெக்டு தானே? இந்த நாலேரியை என்ன பண்ணலாம் இது செஞ்சதுக்கு? இன்னொன்று சொல்கிறேன், குரானில் ஒரு விஷயம் சொல்லியிருக்கு. கையேந்தி வர்றாங்க இல்லையா, அவங்கள கடவுள் மாதிரி நினச்சி அவங்களுக்கு தானம் பண்ணுங்கன்னு இருக்காங்க. இது குரானில் சொல்லியிருக்கிறது. இப்போ சொல்லுங்கள், இவனை என்ன பண்ண?